ஓம் தத்புருஷாய வித்மகே வக்கரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலகெங்கும் வாழும் Puthuyugam உறவுகளுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam டாக்டர் K Ram. இன்றைய Astro three sixty நிகழ்ச்சியில் எண் சாஸ்திரப்படி எட்டாம் தேதியில் பிறந்தவர்களுக்கு எந்த மாதிரியான ஏற்றம், எந்த மாதிரியான அதிர்ஷ்டம் அப்படிங்கிற விஷயத்தை வந்து அடிப்படையாகவே பார்க்கலாம். பொதுவாகவே ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் உங்களுடைய பிறந்த தேதி எட்டு அப்படிங்கிற அமைப்பில் வந்ததுன்னு வைங்களே, அதாவது நீங்கள் எட்டாம் தேதி பிறந்திருந்தாலும் சரி, அல்லது பதினேழாம் தேதி பிறந்திருந்தாலும் சரி, அல்லது இருபத்தி ஆறாம் தேதி பிறந்திருந்தாலும் சரி, உங்களுடைய பிறப்பு எண் அப்படிங்கிறது எட்டு. பொதுவாகவே எட்டாம் தேதியில பிறந்த அனைவருக்குமே வாழ்க்கையில தட்டு தடுமாறி அதற்கப்புறம் வெற்றி என்ற விஷயத்தை தொட்டு பார்க்கக்கூடிய பாக்கியம் அதிகமாக இருக்கிறதாக நமக்கு எண் சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்குது. எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் இளமை காலத்தில் தடை ஏற்படக்கூடியது, அல்லது தடங்கள் ஏற்படக்கூடியது, அல்லது தாமதம் ஏற்படக்கூடியது. இந்த மாதிரியான தடை தடங்கள் தாமதத்துக்கு அப்புறம் அந்த விஷயத்துல வந்து வெற்றி காணக்கூடிய பாக்கியம் நிச்சயமா இருக்குது அப்படிங்கிறது உண்மையான விஷயம். எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் இள வயதில் இந்த மாதிரியான தடைகள் இருந்தால் கூட உங்களுடைய இருபத்தி ஏழு வயசுக்கு மேலே வரும் பொழுது இந்த காரியங்களில் தடையில்லாத வெற்றியை, அதாவது நட்டமில்லாத நன்மைகளை, திட்டமிடாத காரியத்தில் கூட நட்டமில்லாத நன்மைகளை சந்திக்கக்கூடிய பாக்கியத்தை உண்மையாக கொடுக்கக்கூடிய அமைப்பு இந்த எட்டாம் எண்ணுக்கு உண்டான மிகப்பெரிய சிறப்பாகவே இருந்துகிட்டு இருக்குது. எட்டாம் தேதி பிறந்த நிறைய பேருக்கு ஆசைகளும் கனவுகளும் எதிர்பார்ப்புகளும் அதிகமாக இருந்துகிட்டு இருக்கும். ஆனால் அந்த எதிர்பார்ப்புகளுக்கு மேலே, அந்த ஆசைகளுக்கு மேலே இரண்டு பங்கு முயற்சி இருக்கக்கூடிய பாக்கியமும் இந்த எட்டாம் எண்ணுக்கு அதிகமாக இருந்துகிட்டு இருக்குது. பொதுவாகவே ஒருவர் வந்து தன்னுடைய வாழ்க்கையில தவறி கீழே விழுந்தாங்கன்னு வைங்களே, அவங்கள வந்து எழுப்பி விடுவதற்கு, கை கொடுப்பதற்கு, அல்லது ஆறுதல் கொடுப்பதற்கு, ஆலோசனை சொல்வதற்கு உறவுகள், நட்புகள் அப்படின்னு பல பேர் இருந்துட்டு இருப்பாங்க. ஆனால் எட்டாம் தேதி பிறந்த உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளவோ உறவுகள், எவ்வளவோ நட்புகள் இருந்தால் கூட உங்களுடைய வாழ்க்கையில நீங்க கீழே விழுந்தா நீங்க தான் எழுந்திருக்க வேண்டிய ஒரு சூழல் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறது உண்மை. சொல்லுவாங்க இல்லையா, இந்த நாட்டில் வந்து நூற்றி நாற்பது கோடிக்கு மேலே மக்கள் தொகை இருந்துட்டு இருக்குது அப்படிம்பாங்க.
நூற்றி நாற்பது கோடியில் ஒரே ஒருவராவது உங்களுக்கு ஆறுதல் சொல்லணும் இல்லையா? அந்த மாதிரி ஆறுதல் சொல்ல முடியாத கௌரவ அனாதையாக வலம் வரக்கூடிய பாக்கியம் தான் எட்டாம் தேதிக்கு இருந்துட்டு இருக்குது. இருந்தாலும் ஆண்டவன் என்று சொல்லக்கூடிய ஆன்மீக ரீதியாக உங்களுக்கு அடிப்படை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஆறுதல் கிடைக்கக்கூடிய, யாராலும் செய்ய முடியாத சாதனைகளை உங்களுடைய இருபத்தி ஏழு வயசுக்கு மேலே செய்து காட்டக்கூடிய பாக்கியங்களும் நிச்சயமாக இருக்குது அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. கஷ்டம் அப்படிங்கிற விஷயத்துக்காக கஷ்டப்படாம அந்த கஷ்டத்தை இஷ்டப்பட்டு ஏற்கக்கூடிய மிகப்பெரிய மனப்பக்குவம் இந்த எட்டாம் தேதிக்கு இருந்துகிட்டு இருக்குது. அதனால தான் உங்களுடைய வாழ்க்கையில வந்து இருபத்தி ஏழு அல்லது முப்பது அல்லது முப்பத்தி மூன்று வயசுக்கு மேலே முதல் தரமான முன்னேற்றமான அதிர்ஷ்டகரமான வாழ்க்கையை வாழக்கூடிய, இன்னும் உண்மையை சொல்ல போனோம் அப்படின்னா வாழக்கூடிய அப்படிங்கிறத விட இந்த சமுதாயத்தை ஆளக்கூடிய பாக்கியம் எட்டாம் தேதிக்கு மிக மிக அருகதையாக அருமையாக அமையுது அப்படிங்கிறது ஆரோக்கியமான விஷயம். எட்டாம் தேதி பிறந்தவர்களுக்கு வந்து எந்த ஒரு விஷயத்திலும் வந்து பார்த்தீங்கன்னா பொறுமையாக முடிவெடுக்கக்கூடிய, நிதானமாக முடிவெடுக்கக்கூடிய, மந்தமாக செயல்படக்கூடிய பாக்கியம் வந்துட்டு இருக்கும். உங்களுடைய செயல்பாடுகள் மந்தமாக இருந்தால் கூட மிகப்பெரிய மாற்றங்களை சந்திக்கக்கூடிய பாக்கியமும் இந்த எட்டாம் தேதிக்கு இருந்துகிட்டு இருக்குது அப்படிங்கிறத உண்மை. பொதுவாகவே எட்டாம் தேதியில பிறந்த உங்களுக்கு நட்பு எண் அப்படிங்கிறது வந்து ஐந்தாம் எண் வந்து நட்பு எண்ணா இருந்துட்டு இருக்கும். ஆறாம் எண்ணம் வந்து உங்களுக்கு நட்பு எண்ணா இருந்துட்டு இருக்கும். இந்த மாதிரி நட்பு எண் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல வந்து உங்களுக்கு மிகப்பெரிய நன்மைகள் கிடைக்கக்கூடிய பாக்கியங்களும், இந்த ஐந்து ஆறு எண் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுடைய வாழ்க்கையில தொடர்பு இருந்துன்னு வைங்களே, அது நட்பாக இருந்தாலும் அல்லது காதலாக இருந்தாலும் அல்லது கணவன் மனைவியாக இருந்தாலும் மிகப்பெரிய சாதனைகளை செய்யக்கூடிய, நீண்ட காலம் அந்த நட்பு நீடிக்கக்கூடிய பாக்கியங்கள் நிச்சயமா கிடைக்குது அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. இந்த மாதிரி எட்டாம் தேதியில பிறந்த நீங்க சனிக்கிழமை நாட்கள்ல பெருமாள் வழிபாடு வச்சுக்கிறது, சனிக்கிழமை நாட்கள்ல குலதெய்வ வழிபாடு வச்சுக்கிறது, இந்த மாதிரியான வழிபாடுகளும் பிரார்த்தனைகளும் உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய வளர்ச்சிகளை மகிழ்ச்சியாக கொடுக்கும் அப்படிங்கிறது சாஸ்திர விதி. இது மட்டுமல்ல, நீங்கள் எட்டாம் தேதியில பிறந்து இருபத்தி ஏழு வயசு ஆகி கூட எனக்கு இன்னும் முன்னேற்றம் கிடைக்கல அப்படின்னு கவலைப்படுவீங்க இல்லையா? அந்த மாதிரி கவலைப்படுறவங்க வந்து உங்களுடைய பிறந்த தேதி மட்டும் இல்லாமல் பிறந்த ஜாதகப்படி அல்லது உங்களுடைய கை ரேகைப்படி எந்த தெய்வத்தை வழிபாடு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ஏற்றம் கிடைக்கும் அப்படிங்கிற தெய்வ வழிபாடு சூட்சுமங்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா யூடியூப்பில் ராஜயோகம்னு டைப் பண்ணி போனீங்க அப்படின்னா மிகப்பெரிய அரிய பெரிய விஷயங்களை ஆழமாக தெரிஞ்சுக்கலாம். எது எப்படி இருந்தாலும் ஒரு மனுஷால யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலும் இல்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Dr.K.Ram.
நீங்கள் எந்த தேதியில், ராசியில், நட்சத்திரத்தில், லக்னத்தில் பிறந்தவராக இருந்தாலும், ஏன் எந்த மதத்தை சார்ந்தவராக இருந்தாலும் நல்ல நேரமும் நன்மையான காலமும் ஜாதகத்தில் இருப்பது சத்தியமான உண்மை. ஆம், உங்கள் கருவிலேயே நிர்ணயிக்கப்பட்ட யோக பலன்களை வாரி வழங்கும் வம்சாவழி தெய்வமாகிய குலதெய்வ அருளையும் கஷ்டகாலங்களை போக்கும் இஷ்ட தெய்வ அனுக்கிரகத்தையும் நாளும் பொழுதும் நன்மையோடு வழங்கும்
குலதெய்வ விருட்சம்.
வளர்பிறை தேய்பிறை விதிகளுக்கு அப்பாற்பட்டு தெய்வ பிரசன்ன சாஸ்திரப்படி உருவாக்கப்பட்ட
குலதெய்வ விருட்சம்.
வீண் கவலைகள் ஒழிந்து வெற்றிகள் குவிந்து விடியல் ஏற்பட விருட்ச பரிகாரம் செய்யப்பட்ட
குலதெய்வ விருட்சம்.
வரக்கூடிய கஷ்டங்களை வாசலிலேயே நிறுத்தக்கூடிய அற்புதம் நிறைந்த
குலதெய்வ விருட்சம்.
கிள்ளி கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம்.
குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.